Kamrudin வந்து அழுகையை கண்ட்ரோலே பண்ண முடியாமல் இப்போது தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்போது வந்து எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க. நைட் எல்லாருமே காருக்குள்ளே முழிச்சிட்டு இருந்தனால கம்ருதீன் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு மைண்டில் இந்த ஒரு விஷயம் ஓடிட்டே இருக்குது. நம்ம வந்து வார்த்தை விட்டோமோ, ரொம்ப பேசிட்டோமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்பப்போ வந்து எப்பயுமே அவர் கோவத்தில் ஏதாவது பேசிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரியலைசேஷன் வரும்ல, அந்த மாதிரி தான் வந்து இப்போ திடீர்னு படுத்துட்டு இருந்தார். திடீர்னு எழுந்து உட்கார்ந்தாரு. அவருக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு போல். வெளியே லிவிங் ரூமில் வந்து உட்காந்துட்டு தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்படி பார்க்கும்போது ஒரு பக்கம் பாவமாகவும் இருக்குது. பட் இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரியும் ஒரு மாதிரி நம்மளுக்கு வந்து தோணுது. ஏன்னா அவர் வந்ததுலேருந்தே சொல்லிகிட்டு இருந்தார், இந்த மாதிரி ஒரு ஹீரோ ஆகணும், சினிமாவில் வந்து ஒரு பெரிய இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கனவோடு இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்தார். அவர் இந்த வீட்டுக்குள்ளே ஏகப்பட்ட இடங்களில் வந்து கோவப்பட்டிருக்காரு. அப்படி கோவப்படும் போதெல்லாம் வார்த்தைகளை விட்டுருக்காரு. அப்படி வார்த்தைகளை விட்டப்பெல்லாம் ஒவ்வொரு டைமும் அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் ஃபேமிலி ரவுண்ட்லேயும் வந்து அவங்க அக்கா எல்லாருமே சொல்லிட்டு போனாங்க, வார்த்தையை விடாத, அதுதான் உங்ககிட்ட இருக்கிற பெரிய மைனஸு, அது மட்டும் இல்லை அப்படின்னா உனக்கு வெளியே ஓட்டு போடுறதுக்கு அவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவருக்குன்னு ஒரு பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோயிங்கை வந்து அந்த மகாநதி அப்படிங்கிற ஒரு சீரியல் மூலமாக வந்து அவர் ஏர்ன் பண்ணி வச்சுருக்காரு. பட் இப்போது அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து அவர் கோவத்தினால, அவங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்லிட்டு இருப்பார், கோவத்தினால தான் வந்து நீ அழிவ அப்படின்ற மாதிரி. இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா உண்மையாகிற மாதிரியான விஷயமா வந்து அவருக்கு தோணிடுச்சா இல்லை என்னன்னு தெரியல. பட் இப்போது வந்து அவர் பண்ணது மிகப்பெரிய ஒரு தப்பு. ஏன்னா இவ்வளோ கோடி மக்கள் பார்த்துட்டு இருக்க இடத்துல நம்ம என்ன வார்த்தை பேசுகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம அந்த இடத்துல அவங்க அந்த மாதிரியான வார்த்தையை பேசிட்டு இப்போ அது லேட்டாக ஒரு ரியலைசேஷன் வரும்போது உண்மையிலே வந்து அது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. பட் அதை பார்க்குறதுக்கு பாவமாக இருக்குது, என்ன சொல்கிறதுன்னு எனக்கும் ஆஸ் ஒரு பிக் பாஸ் ஃபேனாக வந்து பார்த்திங்கன்னா கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே உள்ளே இருக்கும் போது என்ன வேணால் பண்ணலாம், வெளியே வந்து போய் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்யூச்சர் அமையும், நல்ல நிறைய படங்கள் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய கண்டஸ்டன்ஸை வந்து பார்த்துருக்கோம். ஸோ அதே மாதிரி தான் இவர் இந்த சீசனில் ஒரு ப்ராப்பரான ஒரு ஹீரோ மெட்டீரியல். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக இந்த மாதிரி கோவத்தினால வார்த்தையை விட்டு இப்போது இந்த ஒரு நிலைமைக்கு வந்து நின்றுருக்காரு. ஸோ இப்போ அவர் பயங்கரமாக அழுதுட்டுருக்காரு. இதுக்கு முன்னாடி கமருதீன் இப்படி இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அழுது யாருமே பார்த்துருக்க மாட்டோம். எப்பயோ ஒரு சில டைம் வந்து அவர் கண் கலங்கியிருக்காரு. ஆனால் கண்டினியூவாக இப்போது ஆல்மோஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவராக வந்து அழுதுகிட்டே இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.